அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது பதிவு என்னவென்றால், அரசு வேலை கிடைக்க வேண்டுமென்றால் சிவபெருமானுக்கு இதை மட்டும் செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். மனிதனாக பிறந்த அனைவருக்கும் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு பணம் ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. பணத்தை சம்பாதிப்பதற்கு கட்டாயம் வேலைக்கு செல்ல வேண்டும். சில நபர்கள் பிடித்த வேலை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றனர். சில நபர்கள் பிடித்த வேலை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றனர். சில நபர்கள் படித்த படிப்புக்கேற்ற வேலைக்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றனர். ஆனால் பெரும்பாலானவர்கள் காசு வருமானம் இருந்தாலும் அரசாங்க வேலையாக இருந்தால் நல்லது என்று நினைக்கின்றனர். ஏனென்றால் அரசாங்க வேலையாக இருந்தால் நிரந்தரமான வேலையாக இருக்கும், சலுகைகளும் அதிகமாக கிடைக்கும் என்பதால் அரசாங்க வேலைக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகின்றனர். இந்த பதிவின் மூலம் அரசாங்க வேலை கிடைப்பதற்கான பரிகாரத்தை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். சிவபெருமானுக்கு உரிய பரிகாரம் ஒன்று. ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். காலை எழுந்து குளித்துவிட்டு 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் சிவன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். சிவனுக்கு உரிய பூவான செந்தாமரை அல்லது செண்பகப்பூ, இந்த இரண்டு பூக்களில் ஏதாவது ஒரு பூவை வாங்கி கொள்ளவும். நீங்கள் வாங்கி வந்த பூவை சிவனுக்கு உங்களது பெயரில் அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு மண் அகல் விளக்கில் 5 திரி போட்டு நெய்யை ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். சிவபெருமானிடம் மனம் உருகி அரசாங்க வேலை கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டே கோவிலை 3 முறை சுற்றி வர வேண்டும். கோவிலில் அமர்ந்து சிவாய நம சிவாய நம என்ற மந்திரத்தை 108 முறை சொல்ல வேண்டும். இப்படி பரிகாரத்தை தொடர்ந்து 11 வாரம் செய்ய வேண்டும். சிவபெருமானுக்கு உரிய பரிகாரம் 2. வாரந்தோறும் திங்கட்கிழமையில் பால் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். சிவனுக்கு வில்வ மாலை அணிவிக்க வேண்டும். இதன் மூலம் சிவபெருமான் மனம் முருகி உங்களுக்கு அரசு வேலை கிடைப்பதில் இருந்து தடைகள் நீங்கி அரசு வேலை கிடைப்பதற்கு வழியை செய்வார். மேல் கூறப்பட்டுள்ள பரிகாரத்தில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை மட்டும் தொடர்ந்து செய்து வாருங்கள். மேலும் பரிகாரத்தை மட்டும் செய்வதோடு மட்டுமில்லாமல் அதற்கான முயற்சிகளையும் செய்து வந்தால் கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் கண்டிப்பாக செய்து பார்க்கலாமே. இத்துடன் பதிவை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.